ஞானகுரு இந்த உபதேசத்திலே ஒரு வினா எழுப்பி நம்மை தாய் தந்தையரை பற்றி எண்ண வேண்டிய முறைகளை தன்னுடைய அனுபவத்தையும் உணர்த்துகின்றார்கள். தாய் தந்தையரிடம் எத்தனை பேர் நாம் அன்றாடம் அருளாசி வாங்குகின்றோம்? இதுதான் அவருடைய வினா. இன்று மனிதனாக இருக்கின்றோம். ஆனால் இதற்கு முன் மனித பிறவி வருவதற்கு முன் பாம்பாக இருந்திருக்கலாம், தேளாக இருந்திருக்கலாம், கொசுவாக இருந்திருக்கலாம், பூச்சியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் நமது தாய் தந்தையர் அவர்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்கும் என்று கருதி நம்மை அடித்து கொண்டிருப்பார்கள். இந்த உயிர், அதாவது நம்முடைய உயிர் அவர் உடலுக்குள் சென்றிருக்கும். அவர்கள் உணர்வை அதை எடுத்து குழந்தையாக பறக்கக்கூடிய தகுதியாக வருகின்றது. ஆனால் கருவாக ஆன பிற்பாடு தேளாக இருந்த பாம்பாக இருந்த நம்மை மனிதனாக உருவாக்கியது நம்ம தாய் தான். ஆக நம்மை உருவாக்கிய மனிதனாக ஆக்கிய கடவுள் யார்? தாய் தந்தையினுடைய உயிர்தான். கடவுளாக இருந்து மனிதனாக நம்மை உருவாக்கியவர்களே அவர்கள்தான். அம்மா அப்பாவை கடவுளாக மதித்து பழகுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றோம். யாராவது நாம் நினைக்கின்றோமா? ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தாயை திட்டுபவர்கள் தான் பெரும்பகுதி உண்டு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் உடனே தாயை திட்ட ஆரம்பிப்பார்கள். இந்த உண்மைகளை எல்லாம் நாம் ஞானிகள் காட்டிய வழியிலே உணர்ந்து இப்போன்ற தீமைகளிலிருந்து கொடுமைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். 10 மாதம் நம்மை கஷ்டப்பட்டு சுமந்து நல்ல நிலையில் உருவாக்கியவர்கள் நம் தாய். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒரு தலையிலே ஒரு நாளைக்கு மட்டும் தலையிலே கல்லை வைத்து தூக்கி பாருங்கள், சுமக்க முடிகிறதா என்று. ஆனால் 10 மாதம் தாய் சுமக்கின்றது. சுமக்கும் பொழுது தன் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எத்தனையோ உயர்ந்த எண்ணங்களை எண்ணி பார்க்கின்றது. அத்தனையும் எண்ணி எடுக்கின்றது. ஆனால் இத்தனை அவஸ்தைகளும் பட்டு பிறந்த பிற்பாடும் கூட குழந்தையை கடவுளாக தெய்வமாக இருந்து காப்பாற்றுகிறது. நமக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்றாலும் குறிப்பறிந்து நம்மை காக்கின்றது என்றால் நாம் விவரம் தெரிவதற்கு முன் ஒரு நெருப்பை போய் தொடுவோம், டேய் நெருப்புடா என்று நம்மை உடனடியாக பாதுகாக்கின்றது. தெய்வமாக இருந்து காக்கின்றது. இது நல்லது இது கெட்டது என்று அறியாதபடி அசுத்தமான பொருள்களை நாம் தொட முயற்சிப்போம். இது அசுத்தம், இது தொடக்கூடாது என்று அந்த நேரத்தில் அந்த இடத்தில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு நம் தாய்தான். ஆனால் எத்தனை பேர் நாம் தாயை மதிக்கின்றோம்? தாயை மதிப்பவர்கள் சிறிது பேர் தான்.
தாயின் அருள் வேண்டும், எனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டுபவர்களும் கொஞ்சம் பேர்தான். என்னால் இந்த உண்மைகளை உணர்த்துவதற்காக, தாயினுடைய சக்திகளை பெறச் செய்வதற்காகத்தான் குருநாதர் காட்டிய வழியை உணர்த்துகின்றோம். எத்தனையோ துன்பங்கள் பட்டு என்னை நீங்கள் வளர்த்தீர்கள் என்று தாயை எண்ணி எனக்காக பட்ட துன்பங்கள் எல்லாம் உங்களிடமிருந்து மறைய வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி என் தாயிலிருந்தே பெற வேண்டும் ஈஸ்வரா. மலரை போன்ற மனமும் மகிழ்ந்து வாழ்ந்திடும் சக்தியும் அவர்கள் பெற வேண்டும். எங்கள் தாய் தந்தையர் என்றென்றும் எங்களுக்கு நல்லாசி கொடுக்க வேண்டும் என்று நாம் தாய் தந்தையரை வணங்கி பழகுதல் வேண்டும். என்றால் நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தாய் தன் எண்ணத்தால் எடுத்து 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 தனக்குள் எத்தனையோ சக்தி வாய்ந்த உணர்வுகளாக பதிவு செய்து வைத்திருக்கின்றது. நமக்குள்ளும் அந்த பதிவுகள் உண்டு, இந்த காட்டிலும் உண்டு. அவை எவ்வளவு துயரங்களோ துன்பங்களோ வேதனைகளோ வந்தாலும் கூட அம்மா அம்மா என்று தாயை எண்ணி எனக்கு அந்த நோய் நீங்க வேண்டும், இந்த இருளான நிலையிலிருந்து நான் விடுபட வேண்டும், இந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் நான் விடுபட வேண்டும், அந்த அருள் பெற வேண்டும் என்று தாயை எண்ணுங்கள். தாயும் அதே மாதிரி என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் எண்ணுகின்றது. இந்த உணர்வை நீங்கள் நுகர்ந்தீர்கள் என்றால் உடனடியாக இந்த பலனை பார்க்கலாம். உதாரணமாக ஒரு காட்டுக்குள்ளே செல்லுகின்றீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். துஷ்ட மிருகங்கள் புலியோ யானையோ மற்ற ஏதோ ஒன்று துரத்தி வரும் நேரத்தில் அம்மா அம்மா என்று சொன்னால் போதும், அந்த புலியானாலும் யானையானாலும் உங்களை நிச்சயம் அது தாக்காது. ஏனென்றால் இதை சும்மா வெறுமன சொல்லவில்லை. குருநாதர் என்னை காட்டிற்குள் போகச் சொன்னார். தாய், உன்னுடைய தாய்க்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது என்பதை என்னிடமே அதை செயல்படுத்தி அதை பரீட்சித்து பார்த்தவர் நமது குருநாதர். காட்டிற்குள் அவர் சொன்ன முறைப்படி போய்கொண்டே இருப்பேன். திடீரென்று புலி அங்கே வந்தால் உடனே நான் அஜய்யோ என்ற பயத்தால் சத்தம் போடுவேன். அப்பொழுதுதான் குருநாதர் உணர்த்துவார், டேய் உன் அம்மா எங்கேடா போனது, உன் அம்மாவை நினைடா என்பார். அதை அவர் சொன்ன முறைப்படி நினைத்து நான் அம்மா என்று சத்தம் போட்டவுடனே அந்த துரத்தி கொண்டு வந்த புலி அப்படியே நின்று விட்டது. இதையெல்லாம் அனுபவத்தில் பெற்ற உணர்வு. ஆகவே நீங்களும் இதேபோல் குருநாதர் காட்டிய வழியிலே உங்களுடைய தாயின் அருள் சக்தி பெற்று, தாயினுடைய பேரன்பை பெற்று, தாய்க்கு அந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று வேண்டி ஞானிகள் காட்டிய வழியிலே அருள் வாழ்க்கை வாழ்ந்து அருள்ஞானம் பெற்று மெய்வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். உங்கள் தாய் தந்தையரை முதல் தெய்வமாக வணங்கி பழகுங்கள். அன்றாடம் அவ்வப்பொழுது தாயை எண்ணி அந்த தாயினுடைய பரிபூர்ண அருளாசி நல்லாசி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி பெறுங்கள். தாய் தந்தையின் அருளால் மகரிஷி சக்திகளை பெறுங்கள். தீமையிலிருந்து விடுபடக்கூடிய சக்தி வாய்ந்த உணர்வுகளை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளுங்கள். துன்பத்திலோ துயரத்திலோ வேதனையிலோ சிக்காதபடி தாய் உணர்வை கவர்ந்து அவைகளிலிருந்து விடுபட்டு மகிழ்ந்து வாழும் சக்தி பெறுவீர்கள். அந்த சக்தியை நீங்கள் வளர்த்து கொள்ளவே குருநாதர் எனக்கு என்னுடைய தாயினுடைய சக்தியை உணர்த்தியது போன்று உங்களுக்குள்ளும் உணர்த்துகின்றேன். இதை வளர்த்து கொள்ளுங்கள், உங்களை காத்து கொள்ளுங்கள். தெய்வத்தை, உங்களுடைய தாயை தந்தையை மதித்து பழகுங்கள் என்று உணர்த்துகின்றார்கள்.